அமைதியான மனமும் கட்டுப்பாடும் கொண்ட முனீஸ்வரனும் எதையும் ஆவேசத்துடன் செய்யும் காமேஷும் ஒரே கிராமத்தில் வசித்து வந்தனர். இருவருமே தப்பன் மலையில் தவம் செய்ய விருப்பம் கொண்டு இருவரும் ஒரே நேரத்தில் மலைக்குச் சென்று குகையில் அமர்ந்து தவம் செய்ய ஆரம்பித்தனர். முனீஸ்வரன் மனதை அமைதியாக்கி உள்ளுக்குள் சிந்தையை திருத்திக் கொண்டார். காமேஷ் மட்டும் சில நிமிடங்கள் அமர்ந்தவுடன் காலில் எறும்பு ஏறினால் சீறினார். காற்று பலமாக அடித்தால் சத்தம் போட்டார். பசி வந்தால் கோபமாக கத்தினார். மூன்று நாட்களுக்குப் பிறகு மழை பெய்தது. குகைக்கு வெளியே தண்ணீர் ஓடத் தொடங்கியது. முனீஸ்வரன் அமைதியாக எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு, இதுவும் ஒரு சோதனை, மனதை கட்டுப்படுத்தினால் எல்லாம் சுலபம் என்று தன் தவத்தை கட்டுப்பாட்டுடன் தொடர்ந்தார். ஆனால் காமேஷ், இது என்ன மழை, இது என்ன ஒலி, நான் எப்படி தவம் செய்வது என்று அலறிக்கொண்டு கீழ் இறங்கிவிட்டார். கிராமத்துக்கு வந்து அனைவரிடமும், நானும் முனீஸ்வரன் போலத்தான் தவம் செய்தேன். ஆனா என் தவம் ஏன் வெற்றியா இல்ல என்று பெருமூச்சு விட்டார். அதற்கு கிராம மூதாட்டி சாந்தம்மாள் சிரித்துக்கொண்டு, மகனே, தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்கொள்வது வீண் செயலாகும் என்றார். இந்த வார்த்தைகள் காமேஷின் மனதை வருடின. சில நாட்கள் கழித்து அவர் முனீஸ்வரனிடம் சென்று, தவத்திற்கு மனக்கட்டுப்பாடுதான் மிக முக்கியமானது. அதை கற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு அதை கற்றுக் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். முனீஸ்வரன் சிரித்து, கண்டிப்பாக, அதுதான் உண்மையான தவத்தின் முதல் படி என்றார்.